20 நிமிடத்தில் இறங்கி விடுவேன் என மெசேஜ் அனுப்பிய மனைவி. திடீரென வெடித்துச் சிதறிய விமானம். ஆற்றில் விழுந்தவர்களை தேடும் பணியில் அமெரிக்கா. அமெரிக்கா விமான விபத்து உலகையே உலுக்கியுள்ளது. 64 பேருடன் சென்ற பயணிகள் விமானம் இராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி போட்டோமாக் ஆற்றில் விழுந்துள்ளது. இந்த ஆறு ஆழம் குறைவான ஆறு என தெரிகிறது. விபத்தில் சிக்கியவர்களை மீட்க சுமார் 300 நீச்சல் வீரர்கள் ஆற்றில் குதித்துள்ளனர். கடும் பனி காரணமாக தேடும் பணியில் பெரும் சவால் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனது மனைவியின் வருகைக்காக விமான நிலையத்தில் காத்திருந்த கணவரின் கண்ணீர் கதை மேலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹமத் ரசா என்ற இளைஞர் தனது மனைவியின் வருகைக்காக வாஷிங்டன் விமான நிலையத்தில் காத்திருந்தார். அப்போது அவரது மனைவி இன்னும் 20 நிமிடத்தில் இறங்கி விடுவேன் என குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். இவரும் அதற்கு பதில் அனுப்பியுள்ளார். ஆனால் இவர் அனுப்பிய பதில் அன்டெலிவர்ட் நிலையில் உள்ளது. தனது மனைவி உயிருடன் இருப்பார் என்றும் யாராவது ஒரு வீரர் நிச்சயம் தனது மனைவியை ஆற்றில் இருந்து மீட்டு விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் உள்ளதாகவும் அந்த இளைஞர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். தற்போது -1 டிகிரி அளவுக்கு கடும் குளிர் நிலவுவதால் மீட்பு பணிகள் பெரும் தொய்வை ஏற்படுத்தியுள்ளன.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.